நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரிடிக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம மாயா இருக்காங்கல்ல, மாயா வந்து சாருவையும் பத்மாவையும் கலங்கடிக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம பத்மா வந்து புதுசாக ஒரு ஜோசியரை கூப்பிட்டு நம்ம சாருக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே அந்த இடத்துல சரி பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாருவும் எத்தனை நாள் தான் வந்து தனியாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து பத்மா சாரு ரெண்டு பேருமே வந்து கோயிலுக்கு போகிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து லிங்கத்தை வந்து வர வச்சிடுறாங்க. லிங்கம் வந்து வந்தவொடனே அவர்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளையை பார்க்க போகிறேன், பார்த்ததுக்கப்புறம் வந்து கடைசி நேரத்தில் மாப்பிள்ளையை மாற்றிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், சீனுவும் வந்து மாயாவும் ரெண்டு பேருமே வந்து ஒன்று சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே நம்ம அமைதியாக இருந்தால் சரிப்பட்டு வராது. உடனடியாக வந்து சாருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி கடைசி நேரத்தில் வந்து மாப்பிள்ளையை கலட்டி விட்டுட்டு என் பிள்ளைய வந்து நான் தாலி கட்ட சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் சீனு வந்து இப்படிலாம் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே அந்த இடத்துல தான் எமோஷ்னலாக வந்து அவனை அட்டாக் பண்ணி தாலி எப்படியாவது கட்ட வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோமா எனக்கு வந்து என் பொண்ணு உங்கள் வீட்டு மருமகளாக வந்தால் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. ஆனால் இவங்க பேசுகிறது எல்லாத்தையுமே வந்து அந்த பக்கம் வந்து தனம் வந்து பார்த்துடுறாங்களா, பார்த்துட்டு கேட்டுடுறாங்க. ஓ, மாயாவை வந்து இப்படியெல்லாம் வந்து மாயாவுக்கு எதிராக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் சும்மா விடக்கூடாது, உடனடியாக வந்து இந்த விஷயத்தை எல்லாட்டையுமே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போன உடனேயுமே கால் பண்ணுறாங்க. மாயா சீனு ரெண்டு பேருக்குமே கால் பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்குமே கால் பண்ணி உடனடியாக அவங்ககிட்ட பேசணும், வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, என்ன அவ்வளோ என்ன அர்ஜென்ட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அக்கா நீ சொல்கிறத தயவுசெய்து புரிஞ்சுக்கோ, உடனடியாக கிளம்பி வா, இது உன்னோட வாழ்க்கை பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன தானே சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இதுக்கு மேலே வந்து ஃபோனில் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, நீ நேரில் கிளம்பி வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துடுறாங்க. கிளம்பி வந்தவுடனே வந்து மாயா கிட்ட மட்டுமே நம்ம தனம் வந்து அந்த விஷயத்தை வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருக்கா, உனக்கு வந்து எதிராக வந்து பயங்கரமாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யாரை சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே எல்லாமே வந்து உங்கள் அத்தை இருக்காங்கல்ல, பத்மா, அதுக்கடுத்து லிங்கம், அதுக்கடுத்து சாரு, இந்த மூணு பேருமே சேர்ந்து உன்னையும் சாரு மாமாவையும் பிரிக்கிறதுக்கு பயங்கரமாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன தானே சொல்கிற, எங்கள் அத்தைக்கு என்னமோ என்னை பிடிக்காது, சாரு வந்து சீனு கல்யாணம் பண்ணி வைக்க தான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அது என்னமோ உண்மைதான், ஆனால் லிங்கமும் சேர்ந்து என்ன ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன பிளான் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, அவங்க வந்து சாருக்கு வந்து ஒரு மாப்பிள்ளையை பார்க்க போகிறாங்களாம். அந்த மாப்பிள்ளையை வந்து கடைசி நேரத்தில் தாலி கட்டுற நேரத்தில் ஏதோ குளறுபடி பண்ணிட்டு மாப்பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் மாமா வந்து சாரு கழுத்தில் தாலி கட்ட வைக்க போகிறாங்களாம். இது எல்லாத்தையுமே வந்து இன்றைக்கி நான் கோயிலுக்கு போனேன், அந்த இடத்துலலாம் அவங்க வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நினச்சேன் இன்றைக்கி வந்து அத்தை வந்து திருதுப்புன்னு வந்து சாருக்கு வந்து வேறு ஒரு பையனை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பேச்சு எடுக்கும் போதே நான் நினச்சேன் இதுக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு பிளான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மா மாயா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இது எனக்கு என்னமோ உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, நீ உடனடியாக வந்து இதுக்கு ஏதாவது வந்து ஒரு சொல்யூஷன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி விடு, நான் பார்த்துக்கிறேன், எப்படினாலும் வந்து எங்கள் அத்தை ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கோன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், இதையும் சமாளிக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி சீனுக்கிட்ட சொன்னால் நம்ப மாட்டான், அம்மா எல்லாம் இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவன் வந்து நம்ப மாட்டான். அதனால் இந்த விஷயத்தை அவங்ககிட்ட சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் முடிவெடுத்துடுறாங்க.
சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தவொடனேயுமே வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா வந்து பத்மாவையும் சாருவையும். சாரு வந்து கண்ணாடி போட்டுட்டு கண்ணு தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, இவ எத்தனை நாள் தான் இந்த கண்ணாடி போட்டுக்கிட்டு கண்ணு தெரியாமல் நடிச்சுக்கிட்டு இருப்பா, இவளை வந்து ஃபஸ்ட்டு சீக்கிரமாக அந்த வீட்டை விட்டு விரட்டணும், இல்லைன்னா நம்மளையும் சீனுவையும் இவங்க பிரிச்சிருவாங்க, ஃபஸ்ட்டு இவளுக்கு கண்ணு தெரியுது அப்படிங்கிற உண்மையை வந்து எல்லார் முன்னாடியுமே நிரூபிக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஐடியா தோணுது. பேசாமல் நம்ம வந்து பாம்பை கொண்டு வந்து அவகிட்ட விட்டால் பதறி அடிச்சுட்டு பாம்பு பாம்புன்னு கத்திக்கிட்டு ஓடுவா, கண்ணு தெரியாதவளுக்கு எப்படி பாம்பெல்லாம் தெரியும், அதை வச்சு பிளான் பண்ணலாமா இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பிளான் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து மாயா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ சீக்கிரமாக வந்து சாரு அந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுமோ அவ்வளோ சீக்கிரம் அனுப்புறதான் நமக்கு நல்லது, இல்லைன்னா அவ்வளோதான் இவ்வளோ சீக்கிரம் அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடு மணி வந்து வராங்க. மணிக்கிட்ட வந்து உண்மையை சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் பிளான் போடுறாங்க, என்னையும் சீனுவை பிரிக்கிறதுக்காக அத்தையும் சாரு எல்லாருமே சேர்ந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் மருமகளே, முதலே வந்து இவங்க இந்த மாதிரி பிளான் பண்ணும்போதே நினச்சேன். ஏன்னா வந்து பத்மாவுக்கும் பத்மா வந்து சாரு தான் சீனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தா, திடுதிப்புன்னு வந்துட்டு புதுசாக ஒரு பொண்ணை பார்த்துருவோம் கல்யாணம் பண்ணிடுவோம்னு சொல்லும் போதே நான் நினச்சேன் இவே ஏதோ ஒரு பெருசாக பிளான் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு. ஓ இதுதானா அந்த பிளானு, சரி விடு பார்த்துக்குருவோம், என்ன ஆனாலும் சரி உன்னையும் சீனுவையும் பிரிக்கவே முடியாது, நான் இருக்கிற வரைக்கும் பிரிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மணி வந்து நம்ம மாயாவுக்கு வந்து சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.